இங்க இருந்து குதிக்க வேண்டாமா, அங்க இருந்து குதிக்கணுமா?
ரெண்டாவது மலையிலே ஸ்டக் ஆகி நின்னுட்டான். மூச்சு திணறி இறந்துருக்காங்க. உச்சில எல்லாம் சத்தியமா ரொம்ப கஷ்டங்க. நான் ஆறாவது மலை தாங்க சொல்லுவேன்.
ஏய் இங்கேருந்து குதிக்காதடா.
ஏய் இங்க இருந்து குதிக்க வேண்டாமா, அங்க இருந்து குதிக்கணுமா?
அங்க இருந்து குதிக்கிறியா?
எடுக்கிறாரா?
Hello guys, welcome back to my channel. நான் உங்கள் ram டிஆர்எஃப்ல அப்படிங்கிற இருப்பீங்க நம்புறேன். அண்ட் இந்த டிஆர்எஃப்ஐ போன பிளாக் வந்து நம்ம Perambalur லேருந்து நம்ம வெள்ளியங்கிரி வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து இந்த பிளாக்ல என்ன பார்க்க போகிறோம்னா சன்ரைஸ் பார்த்தது. அண்ட் வந்து வீடியோலாம் எடுத்து வச்சிருப்பேன். அண்ட் வந்து சைடில் ஆட் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்தோங்க. அண்ட் வந்து இப்போ வெள்ளியங்கிரி மலைலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கோங்க.
இவன் தான் எங்கேயோ அழுவா அடி வாங்கி இருந்திருக்கான்.
உள்ள போய்டா.
டேய்
பாத்துனாக்குறா.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டுன்னு போங்கடா.
எந்திரா நீ ஃபர்ஸ்ட்.
நல்லா இருக்கு.
நீங்க குச்சி எட்டு வரலையே.
எத்து வந்தனே.
வாடா டேய் பூமி.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
இருக்கிறோம் அண்ணா.
வாங்கடா வாங்கடா டேய் வாங்கடா போ.
ஏய் தள்ளி விட்றாதாலே.
லாக் மச்சான்.
சொல்லவே இல்ல. அப்புறம்
சொல்லாம தான் எடுக்கணும்.
ரோலிங்ல போறான்.
ரோலிங்ல போயிடாதடா, இப்பெல்லாம் காப்பாத்த முடியாது கீழே வந்து.
இந்த மாதிரிலாம் எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்லாம் போடுறியே, எப்படா பாப்பாங்க?
நான் ஏன் எயிட்டீன் பிளஸ் போடுறேன்? அதெல்லாம் மியூட் பண்ணிடுவேன்டா.
அப்புறம் என்ன பேசுறேன் மீட் பண்றதுக்கு? இது எப்படி மாப்பிள்ள இறங்குறது?
நேத்து பஸ்ல தூக்கி அடிச்சுதா? என்ன தூக்கி அடிச்சது? என்ன தூக்கி அடிச்சதா?
தான்
என்னத்த
நீ தூங்கிட்டு தான் உனக்கு என்ன மயில தெரியும்.
வேற
ஏ இப்பதான் கால் வலி அதிகமா மாட்டேங்கிறாரு.
போடா போடா போடா, இறங்குடா இறங்குடா.
ஏ ஆனந்தங்க
ஏய் எங்கடா அவன்?
அங்க வராங்க பாரு.
அந்த டிஆர்எஃப் நம்ம channel bike and travel சொல்லுவாங்க. ஸோ மறக்காம செக் பண்ணி பார்த்துங்க.
எத்தனை டேய் டேய் ஏ ஆந்தாஜு ஆனந்த்கார் ஆனந்த்கார் அது எங்கேயா போகுது, தானா கூட்டிட்டு போகுது. ஏய் தலை சுத்துதுடா.
சுத்தம்டா சுத்தம்.
பிரேக் எல்லாம் பிரேக் செக் பண்ணி
ஏய்
இனிமேல் தான் பேஸ்மெண்ட்லாம் ரொம்ப வீக்கா இருக்கும்.
இது பாரு, மரியாதை நீ வந்து இது பண்ணி போன வச்சுட்டு ஒழுங்கா வா, மறுபடியும் விழுந்து
போ மச்சான் போ மச்சான்,
மேல
இறங்கு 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 இறங்கு.
பார்த்தா உருண்டு பார்த்தா உருண்டு பார்த்தெல்லாம் உளுந்துடாதுங்க. நீங்க உழுறதோட மொத்த பத்து பேரும் உளுந்துட வேண்டியதுதான்.
ஐயோ ஐயோ, ஆஹா, இன்னமும் இந்த வட்டாரத்துக்குள்ளேயே சுத்துறமே. ஒரு மணி நேரமா நடந்திருக்கேன், இங்கனக்குள்ளேயே தெரிஞ்சா என்ன அர்த்தம்? வீடு போய் சேர்றதுக்கு எப்படி ஒரு மாசம் ஆகும் போல இருக்கே ஐயா.
போட சத்தமா
ஆளுக்கு பேலன்ஸ் கொடுங்க. குச்சி நல்லா.
சொல்லு மச்சான்.
சொன்னா கேளு.
டிஆர்எஃப்ஏ வீடியோலாம் பார்த்துட்டு வந்துருப்பீங்க. ஸோ வந்து என்ன ராமா ஏழாவது மலையில் பிளாக் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ வந்து என்னாச்சு, வந்து அதுக்கப்புறம் பிளாக்லாம் எடுக்கலையே அப்படின்னு கேட்டால் பிளாக்லாம் எடுக்கலை. ஏன் அப்படின்னா வந்து நம்ம இப்போ தாங்க பிகினர்ஸ் வந்து மேலே ஏறிட்டு இருக்கோம். ஸோ வந்து கை காலெல்லாம் ரொம்ப வெளியேற்றுச்சு, ரொம்ப முடியலங்க. ஸோ வந்து வரும்போதே தட்டு தடுமாறி தான் கீழே இறங்கி வந்தோம். ஸோ வந்து ஏழாவது மலையிலேயே அந்த பிளாக்ல அப்படியே கட் பண்ணிட்டேங்க. ஸோ வந்து ஏன்னா ரொம்ப சர்க்கிளாக கீழே இறங்குச்சு, அதனால ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு கட் பண்ணி எடுத்தேன். அப்புறம் சரி கீழே போக போக பிளாக் எடுக்கலாம்னு நினச்சிட்டு போயிட்டு இருந்தேன். பசங்களாம் சரி வாடா டக்குன்னு போயிடலாம், பிளாக்லாம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அது இல்லாமல் எனக்கும் வந்து பாடியிலலாம் ரொம்ப பெயின் ஆச்சு. ஸோ அதனால தான் வந்து பிளாக் எடுக்கலை. ஸோ வந்து எயிட் ஓ கிளாக்கும் சம்திங் கீழே இறங்க ஆரம்பித்தோம். ஒரு டுவெல் தேர்ட்டிக்கெலாம் கீழே இறங்கிட்டாங்க. ஸோ வந்து எப்படா கீழே இறங்கி முடிப்போன்னு இருந்துச்சு. அதுவும் இந்த ஃபர்ஸ்ட் மலை இருக்கு பாருங்க, எப்படா கீழே இறங்கி முடிப்போம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு கீழே போயிட்டே இருக்கு, செங்குத்தா மேலே ஏறணும்லங்க. அதே மாதிரி செங்குத்தா கீழே போயிட்டே இருந்துச்சு. சரிடா ராமா, உனக்கு வந்து எந்த மலை ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு வந்து நான் எந்த மலை சொல்லுவேன்னா, எனக்கு தெரிஞ்சு நான் ஆறாவது மலை தாங்க சொல்லுவேன். ஸோ வந்து கொஞ்சம் பிளைனாகவும் போச்சு, அது இல்லாமல் ரொம்ப கீழே இறங்குச்சு. கீழே இறங்குறது கூட கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, கொஞ்சம் ஆறாவது மலை கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சுங்க. வந்து ஏழாவது மலை ஏறும்போது செங்குத்தா போகுது, மேலே அந்த பாறை தெரியுங்க, பெரிய பாறை தெரியும். அந்த பாறை இங்கேருந்து பார்க்கும்போது பக்கத்துல இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் போக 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 போயிட்டே இருக்குங்க மேலே. ஒரு பையன் மேலே ஏறவே இல்லைங்க, என் கூட வந்த ஒரு பையன் ரெண்டாவது மலையிலே ஸ்டக்காக நின்னுட்டான். ஏன்னா விடிய காலை ஒரு மணிக்கு ஏற ஆரம்பிச்சோமா, நாங்கள் வந்து ஒரு செவன் ஓ கிளாக்லாம் மேலே ஏறி போயிட்டோம். இந்த ரெண்டு மூணு பேர் வந்து சிக்ஸ் தேர்ட்டிலாம் மேலே போயிட்டாங்க. நாங்கள் ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு தான் மேலே போனோமா. ஒரு பையன் ரெண்டாவது மலையிலே சம்திங் ஒரு த்ரீ ஓ கிளாக்கோ எப்பயோ ரெண்டாவது மலையிலே ஸ்டாப் ஆகி நின்றுட்டாங்க. ஸோ வந்து என்னால் ஏற முடியல, மூச்சு ரொம்ப வாங்குது அப்படின்னு சொல்லி அவனும் நின்ட்டான்.
இந்த பையன் மூச்சு ரொம்ப வாங்குன்னு சொல்லுவோம். சரி எங்களுக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, ஐயோ எத்தனையோ பேர் வந்து மூச்சு திணறி இறந்துருக்காங்க, இவன் எப்படி சொல்றானே, சரி ஓகே நீ இங்கே இருந்து கூடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர் எனக்கு கையில கொடுத்துட்டு அப்படியே வந்துட்டோம். நாங்கள் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருந்தோம். போயிட்டு இருக்கும்போது ரெண்டாவது மலையில வந்து சம்திங், ரெண்டாவது மலையில மூணாவது மலையில சம்திங் என்னமோ ஒருத்தவங்களை தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த கட்டில் மாதிரி செஞ்சு போய் வச்சு தோல்ல வச்சு தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. என்னாச்சுன்னு எடுத்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஐயோ மேலே ஏறும் போது எப்படியா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். சரி வாடா என்னன்னாலும் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக இப்போ எப்படி எப்போனா இப்போ டுவெண்ட்டி ஃபைவ்லேயும் டுவெண்ட்டி ஃபைவ் எப்பயோ வந்து ரீசெண்டாக வந்து மருத்துவ முகாம் தற்காலிகமாக ஆரம்பிச்சாங்க மேலே வந்து. அது எந்த மலையிலும் தெரில, பட் ஆனால் நியூஸில் பார்த்தா தற்காலிகமாக மருத்துவ முகாம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளியங்கிரி மலையில போட்டிருந்தாங்க. ஸோ வந்து நல்ல விஷயங்க. மெடிக்கல் செக்அப் பண்ணிட்டு மேலே போகிறது நல்ல விஷயம். ஏன்னா வந்து ஹார்ட் பேஷண்ட்டு, உடம்புல நுரையீரல் நீர் கோத்துருக்க பேஷண்ட்டு, அந்த மாதிரிலாம் போனாங்கன்னா வச்சுக்கோங்களேன் மூச்சு திணறல் கண்டிப்பாக வரும். ஏன்னா மேலே ஏற ஏற ஆக்சிஜன் லெவல் கொஞ்சம் கம்மியாகும், பனிப்புள்ளி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ வந்து அதனால தான் மூச்சு திணறல் வருது, வேறு எதுவுமே இல்லை. அது இல்லாமல் நம்ம மேலே ஏறுறோம்லங்க, உடம்பு வந்து டீஹைட்ரேஷன் ஆகும் ரொம்ப. அது இல்லாமல் வேர்வை வழியாக நம்ம உடம்புல இருக்க நீர்லாம் வெளியில வந்துடும். ஸோ வந்து அந்த மூச்சு அதிகமாக வாங்கும் அப்படின்றதுனாலையும் மூச்சு திணறல் கண்டிப்பாக வருங்க. ஸோ வந்து நம்ம தான் பார்த்து சேஃபாக போய்க்கணும். ஸோ வந்து கர்ப்பிணி பெண்கள், வாலிப பெண்கள் இந்த மாதிரிலாம் அலோடு இல்லைங்க. ஸோ வந்து சின்ன குழந்தைங்க பெரியவங்க மட்டும்தான் அலோடு. பெண்களை சொல்கிறேன். ஸோ வந்து நம்ம பசங்களாம் யார் வேணால் மேலே ஏறி போகலாங்க. ஸோ வந்து முதியவர்கள், சிறியவர்கள், வாலிபர்கள் எல்லாருமே மேலே ஏறி போகலாம். வந்து எங்க அங்கே போய் என்ன நல்லா இருந்துச்சுன்னா சன்ரைஸ் பார்க்க நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா சரி அந்த பர்வத மலை மாதிரியே மேலே அந்த அப்படியே இந்த மேகெல்லாம் மூடி சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பட் அது கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்துச்சுங்க. ஆனால் சன்ரைஸ் நல்லா இருந்துச்சு. போனவுடனே ஒரு செவன் ஓ கிளாக் போனோமா, ஒரு செவன் தேர்ட்டிக்கெலாம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். மூணு சப்பாத்தி, ஆளுக்கு ஒரு மூணு சப்பாத்தி நாலு சப்பாத்தி சாப்பிட்டு அப்படியே கீழே இறங்கி போயிட்டோம். கீழே இறங்கி போனதுக்கப்புறம் சரி கீழே போயிட்டுனாச்சும் விளாகெல்லாம் பார்த்தா தலை ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சுங்க. ஏன்னா சூரியன் ரொம்ப மேலே வந்ததுக்கப்புறம் தான் கீழே இறங்கி முடித்தோம். எப்படி ஒரு எயிட் ஓ கிளாக் ஆரம்பிச்சு ஒரு டுவெல் தேர்ட்டிலாம் கீழே இறங்கிட்டேன். பட் ஆனால் வெயில் ரொம்ப அடிக்கவும் உடம்புலாம் டீஹைட்ரேஷன் ஆகி உடம்புலாம் வெந்துருச்சுங்க. அப்படியே உள்ள அப்படியே ரொம்ப ஹீட் ஆகுது. ஹீட் ஆகி பாடி தலை வலிக்க ஆரம்பிச்சு கால் கையெல்லாம் வீங்கி போய் எப்பா சாமி இப்போ நினைக்கும் போது. ஆனால் ரெண்டு நாள் வந்து நொண்டி நொண்டி நடக்கிற மாதிரி தான் நடந்தேன். ஏன்டா நொண்டி நொண்டி நடக்கிற அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க வேலைக்கு போகிற இடத்துலலாம். சரி அப்படியே கொஞ்சம் நடக்க நடக்க ஒரு டூ த்ரீ டேஸில் சரியாயிடுச்சு அப்படியே. ஆனால் பட் ரொம்ப பெயினாச்சு என் கால் கையெல்லாம். இப்போ வந்து அப்படியே போய் படுத்தது தான் அப்படியே மயக்க நிலைக்கு போயிட்டேன் படுத்தோடனே.
ஸோ வந்து பாதி தூக்கம் வந்து பாதி முழிச்சிருந்து எப்படி தூங்குவோமோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ வந்து பரவாயில்லைங்க, நான் ஒரு விதமாக வெள்ளியங்கிரி மலை நல்லா இருந்துச்சு. ஆனால் ட்ரெக்கிங் பண்ணுறது நல்ல பிளேஸுங்க. நான் வந்து என்ன பசங்களாம் கேட்டுருப்பேன், ட்ரெக்கிங் பண்ணுறதுக்கு நல்ல இடமா பாருங்களா போகலாம், நல்லா இருக்குமா, நல்ல இடமா பாருங்கடா போகலாம் அப்படின்னு கேட்டுட்டு இருப்பேன். ஆனால் ட்ரெக்கிங் பண்ண நல்ல இடமா தானே வேணும், வா போகலாம் அப்படின்னு இழுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ வந்து இந்த குச்சி ஒன்று இருக்குங்க, அந்த குச்சிலாம் எல்லாம் சத்தியமாக ரொம்ப கஷ்டங்க. இந்த குச்சி இருக்கவங்க மேலே ஏறி அப்புறம் வந்து கீழே வரும்போது ஊனி ஊனி வந்துட்டோம். ஸோ வந்து பரவாயில்லைங்க, எனக்கு தெரிஞ்சு ட்ரெக்கிங் பண்ணுறது நல்ல பிளேஸ். ஏன்னா ஆறாயிரம் அடி மேலே ஆறாயிரம் அடி மேலே போனோம்னு நினச்சி பாருங்க. ஸோ வந்து அதுலேயே நிறைய பேர்லாம் ஏறிட்டு திரும்ப இறங்கி வந்துட்டாங்க. சில பேர் ஏற முடியாமல் திரும்ப கீழே இறங்கி வந்திருக்காங்க, நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஸோ வந்து டிஆர்எஃப்ஏ யார் யார் வந்து மார்ச் மந்தில் வெள்ளியங்கிரி போனீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வந்து டிஆர்எஃப்ஏ இந்த வீடியோ ரன் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விட்டுருங்க. ஸோ வந்து டிஆர்எஃப்ஏ நம்ம சேனலில் பைக் அண்ட் டிராவல் வீடியோஸில் வரும். நம்ம வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விடலாம், தயவுசெய்து பெல் ஐக்கன் தட்டி விட்டுருங்க. அப்புறம் தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சேரும். ஸோ வந்து டிஆர்எஃப்ஏ பார்த்து பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க. வெள்ளியங்கிரி மலை போகும்போது பார்த்து பத்திரமா சேஃபாக மேலே போங்க. ஏன்னா கொஞ்சம் கீழே தவறி விழுந்தாலும் அவ்வளோதாங்க, அப்படியே உருண்டுகிட்டே வந்துடும், எங்கே போயிருக்குன்னு தெரியாது. ஸோ வந்து டிஆர்எஃப்ஏ பார்த்து பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க. ஸோ வந்து நம்ம வீடியோவை மறக்காமல் நிறைய பேர் ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ டாடா பை டேக் கேர். எவ்வளோ வேகமாக போகலாம் துணை போகலாம், பார்த்து சேஃபாக போங்க. ஏன்னா ஹெல்மெட் போட மாட்டேங்கிறீங்க, ஹெல்மெட் போட மாட்டேங்கிறீங்க. ஸோ பார்த்து சேஃபாக இருங்க. பாய்.